அப்படின்னா நீங்க மாரத்தான் வந்து ஒரு சிறப்பாக ஓடி முடிக்க முடியும் என்பது.
என்ன அப்படியே சாப்பிட்டு ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
மக்கள் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு இந்த அதிகார
Para darte un beso, mami.
மட்டும் நினைச்சிட வேணாம். இது ஒரு சரியான வார்ம் அப். வார்ம் அப் பண்ணால் நீங்க மாரத்தான் வந்து ஒரு சிறப்பாக ஓடி முடிக்க முடியும் என்பது உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது.
Me quieres. Dímelo, mamita, que me quieres. Dime que estás buscando.
Sir கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க சார். சீஃப் கெஸ்ட் இங்கிட்டு வராங்க சார்.
சொல்லாதேன்னு உன்னை அன்னைக்கே சொன்னேன். சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாங்க. ஏங்க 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 சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாங்க. சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாங்க. தேவையில்லாம பஸ் விடாதீங்க. அன்னைக்கே சொன்னாங்க பஸ் விடாதீங்க. இப்பதான் யாராவது அடிக்க போகிறாங்க. தேவையில்லாம ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் ஓடுவாங்க நினைக்கிறேன். சிறப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஒரு ஐயா அதில் ஹெட்செட் மாட்டிட்டு ஓடிட்டு இருக்காரு. நீட்டா காந்தி மியூசியத்துலேருந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டு தான் வந்திருக்கோம். மொத்தம் 7 கிலோமீட்டர் ஓடணும். இதில் இப்போ ஏன் நிறையா பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா அப்படின்னு நம்ம நண்பரை போன மாரத்தான்ல பார்த்தேன், ஆரப்பாளையம் மாரத்தான்ல சிறப்பாக. அதனால மாரத்தான் அங்கே இல்லை இல்லை எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
நாலாவது.
அவருக்கு நாலாவது மாரத்தானு, எனக்கு 12வது மாரத்தான். சிறப்பாக போயிட்டுருக்கேன் பாப்பா. நாங்கள் ஓடுறதுக்காக டிராஃபிக்கை கிளியர் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சினி பிரியா மினி பிரியா தேட்டர் வந்துருச்சு. இதில் இன்னும் நிறையா பேர் நடந்துட்டு இருக்காங்க. அதில் ஓடிக்கு இருக்கோம், ரொம்ப பெருமையாக இருக்குது. மெடிக்கல் காலேஜ் நடத்தும் போது இந்த பாலத்தில் அங்கிட்டு இருந்து ஆப்போசிட் வந்தோம். இங்கே காந்தி மியூசியத்தில் நடத்தும் போது இப்போ இங்கிட்டு இருந்து ஆப்போசிட் போகிறோம். குட்டி பையன் இன்ன வரைக்கும் சூப்பராக ஓடிட்டு இருந்தான். இப்போ அவன் அப்பா காணான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டான். சூப்பராக காமராஜர் சாலை வந்துட்டோம். நீ போய் லெஃப்ட்டு திரும்பணும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக 3 கிலோமீட்டர் வந்துருப்போம். இன்னொரு 4 கிலோமீட்டர் போகணும். எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம். பின்னாடி இன்னும் நிறையா பேர் வராங்க. தெப்பக்குளம் வந்துட்டோம். நம்ம மதுரையோட அழகு இது தெப்பக்குளம் தான். தெப்பக்குளம் வந்திருக்கோம். 3.5 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். இங்கிட்டிருந்து லெஃப்ட் சைடு திரும்ப காந்தி மியூசியம் போகணும். பெரிய ஆள் ஓடுறதே சிரமம். தம்பி பேக்கை தூக்கிட்டு ஓடுறாப்புல, பரவாயில்ல, சூப்பராக ஓடுறாப்புல, அருமை. ஒரு வழியாக திரும்ப அண்ணா நகர் வந்துட்டோம். நீ காந்தி மியூசியம் பக்கத்தில் தான், ஒரு 400 மீட்டர் இருக்கும். அவ்வளோதான், முடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டோம். கலெக்டர் ஆஃபீஸை தாண்டினோடனே காந்தி மியூசியம் தான். ஒரு வழியாக ஃபினிஷிங் பாயிண்ட்டு வந்தாச்சு. ரெக்கொடி காமிச்சிட்டாரு. பரவாயில்ல, ரொம்ப நாள் கழிச்சு 7 கிலோமீட்ரு சிரமப்பட்டு ஓடி இருக்கேன். முடிஞ்சு ஃபினிஷிங் பாயிண்ட். வாணே முடிஞ்சு, சூப்பராக ஓடி. கலைச்செல்வன் அண்ணே இவர் வந்து ஆமாம்
சூப்பர்ண்ணே. மதுரை மாரத்தான் சூப்பரா இருந்துச்சு. எதிர்பார்க்காத அளவுக்கு கும்பல், மக்கள் தொகை அதிகம், நல்லா இருந்துச்சு. நல்லா ரேஸ் ஓடுனுச்சு. எல்லாரும் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறோம். இன்னைக்கு புனித வெள்ளி, அதனால அது ஒரு சந்தோஷம்.
அண்ணே சிறப்பாக ஓடி இருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி. மாரத்தான் நிறையா மாரத்தான் தொடர்றதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
நான் வந்து ஒரு 1000-700 பேருக்குள்ளே வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மொத்தம் ஒரு 3000 பேர் ஓடி இருக்காங்க. இவ்வளோக்குள்ளே வந்திருக்கு. இன்னும் இவ்வளோ தான் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வர்றாங்க, அதை காட்டுறேன் உங்களுக்கு.
அண்ணன் வந்து ஒரு சிறந்த யூடியூபர்.
நம்ம தலைவர் வந்து வருஷநாடு செல்வ முருகனாதா செல்லமுத்து கடமலை குண்டு
செல்ல முருகேசன், கடமலைக்குண்டு, தேனி டிஸ்ட்ரிக்ட். இது 57வது ஈவெண்ட்.
57 மாரத்தான் ஓடி இருக்காரு. நான் இடையில நிப்பாட்டிட்டேன், 12 மாரத்தான் தான் ஓடி இருக்கேன். அண்ணன் வந்து என்ன பண்ண மூரா பாரதி, யானைமலை ஒத்தக்கடை.
மூரா பாரதி, யானைமலை ஒத்தக்கடை. எனக்கு இது 7வது மாரத்தான்.
அவருக்கு 7வது மாரத்தானு. தம்பி விமல் ஒத்தக்கடை சிறப்பாக ஓடி முடிச்சிருக்காங்க.
விமல் இன்ஃபன்ட் ராஜ், ஒத்தக்கடை.
இவரெல்லாம் எல்லா இடத்துலையும் போய் 50 ப்ளஸ்க்கு மேலே ப்ரைஸ் அடிச்சு தட்டிக்கிட்டு தான் இருக்காரு. என்னதான் செய்கிறாருன்னு தெரியல, எங்களால் முடியல.
பயிற்சி தான், வேற என்ன ப்ராக்டிஸ் தான்,
இடையில ஒரு 5 மாதம் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
முழு நேரம்.
அவர் விடாமல் ஓடிக்கிட்டு தான் இருக்காரு, வார வாரம் ஓடிக்கிட்டு தான் இருக்காரு.
அவர் 58 வயசு கிடையாது, 8 வயசு குழந்தை.
சூப்பர் தான்.
அதனால அது அப்படித்தான் ஓடும். அது கூட நம்ம போட்டி போடக்கூடாது.
ஆமாம், ஆனால் இன்னும் இளமையாகவே இருக்காரு, அதனால ஓடிக்கிருக்காரு அவர். Okay, thank you.
பயிற்சி தான்.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள
உங்களுக்கு கொடுத்திருக்கு. இதுக்காக நம்முடைய புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கும் இந்த நிகழ்வுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ரியோ மருத்துவமனைக்கும் நம்ம மக்களுடைய சார்பில் தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்பீக்கர் முன்னாடி இந்த பாரு பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.
பிரம்மாண்டமான ஒரு விஷயம் மதுரையில நடந்திருக்கு. அதுக்கு நீங்க தான் காரணம். ஒரு பலத்த கரவொலியுடன் வணக்கம் மதுரை. சூப்பர். இப்ப ரோட்டரியில நாங்க பல ஸ்கூல் பல காலேஜஸ் போறோம். பட் ஒரே ஒரு விஷயம் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் பார்த்தேன். என்ன அப்படின்னா மொபைல் அடிக்ஷன். யாருமே போய் விளையாடல. எந்த பிள்ளைங்களை பார்த்தாலும் சாப்பிடுறதுக்கு கூட மொபைல் வச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற இன்னைக்கு சுச்சுவேஷன்ல எல்லாரும் மொபைல் அடிக்ட் ஆகிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல ஹெல்த் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காண்டி புதிய தலைமுறையும் ரியோவும் சேர்ந்த எடுத்த இந்த பெரிய மாரத்தானுக்கு நீங்க எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து மேலும் மேலும் இது மாதிரி ஹெல்த் அவேர்னஸ் கொண்டு வந்து மக்களுக்கு ஹெல்த்தை பத்தி எடுத்துரைத்து மக்களோட உடல் ஆரோக்கியம் தான் நம்ம ஃபியூச்சர் நாட்டுக்கு பெரிய வரப்பிரசாதமா இந்தியாவை ஒரு வல்லரசா மாத்துறதுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
இது சிறப்புரை இல்லை, இது நன்றி உரைன்னு நினைக்கிறேன். வருஷத்துல 365 நாள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு தினமா இப்ப மாறிடுச்சு. Is pretty boring இல்லையா? ஆனா ரொம்ப முக்கியமான நாள் வந்து சுகாதாரம் தான் முக்கியமானது. அதனால இந்த உலக சுகாதார தினம்ங்கிறது
சிறப்பிக்கிறார்கள். பலத்த கைத்தட்டல் மக்களே.
ஸோ அங்கே கோச்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு ரெஃபரன்ஸ் கேளுங்க. எந்தெந்த கேம்ல விடலாம், எந்த கேம்ல விட்டால் அவங்க ஸ்டேட் லெவலில், நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில் வர முடியுங்கிறத கொஞ்சம் செக் பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுங்க. ஏதோ பக்கத்தில் இருக்கு, இப்போ கொண்டு போய் விட்டுறலாம். ஸோ அந்த கோச் வந்து குவாலிஃபைடான கோச்சாக முதல் ஒரு வெரிஃபை பண்ணுங்க. அவங்க ஒரு என்ஐஎஸ் குவாலிஃபைடா இல்லை நேஷனல் லெவல், ஸ்டேட் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு சின்ன வயசு குழந்தைகளை கொண்டு போய் நீங்கள் விடுறீங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that போய் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல விட்டுற வேண்டாம். எந்த ஈவெண்ட் வந்து அவங்களுக்கு சூட்டபிளா இருக்குங்கிறத கோச்சஸ்ட்டு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஏன்னா பிற்காலத்தில் இவங்க வந்து ஒரு நேஷனல் மெடலிஸ்டா வரதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா இந்த மதுரை மண் வந்து நிறைய நேஷனல் சாம்பியனை உருவாக்கியது. ஏன்னா பேட்மிண்டன்ல வர்ஷினி இருக்காங்க. ஸோ அவங்க மதுரையை சார்ந்தவங்க தான். So Jerlin Anika international medalist. So Janani, Vanmathi அப்படின்னு சொல்லி இந்தியன் பால் பேட்மிண்டன் பிளேயர்ஸ் இருக்காங்க. சரி, நிறைய பிளேயர்ஸை உருவாக்கியது இந்த மதுரை மண். ஸோ ஒவ்வொரு குழந்தைகள்லையும் அந்த பெற்றோர்கள் வந்து நிச்சயமாக ஒரு கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. நல்ல இடங்கள்ல அவங்கள கோச்சிங் விடுங்க, நல்ல ஸ்போர்ட்ஸ்ல விடுங்க. அதுபோல தலைமுறைகள் மாறிக்கொண்டே இருக்கும்.
நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ரியோ மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் மருத்துவமனையின் சார்பில் ஒரு நினைவு பரிசு.
மாபெரும் மாரத்தான் போட்டி நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நடத்தியமைக்காக புதிய தலைமுறை நிர்வாகத்தினர் நான் இந்த தருணத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன்.
பலத்த கைத்தட்டல் கொடுங்க மக்களே. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு இந்த அதிகாலையில வந்து கலந்துக்கிட்டு. Big round of applause people.
மாரத்தான்லையும் நான் பேச வேண்டியது ரெண்டே விஷயம்தான். எல்லாரும் ஓடி களைச்சிருப்போம், அதனால் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, உங்கள் ஊரில் ஒரு மாற்றுத்திறனாளி என்னமே இருப்பான். ஒவ்வொரு பொங்கல் விளையாட்டு போட்டியிலையும் அவனை பார்த்து அவனுக்கு ஒரு உற்சாகம் இருக்குது, நீ ஓடு, உனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் உருவாக்கினா மட்டும்தான் எங்களை போல மாற்றுத்திறனாளி வெளியே வர முடியும். அதை இந்த நேரத்தில் நான் சொல்லுகிறேன். இந்த வருஷம் நான் ஏசியனில் நீச்சல் போட்டியில் எனக்கு செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. 6 மாதம் இப்போ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக தமிழ்நாட்டுக்கு நான் பெருமை சேர்ப்பேன் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசை வாங்குறாரு. Number 1963 Mister M Dinesh John அவர்களுக்கு நான்காவது பரிசு வழங்கப்படுகிறது. சூப்பரா பிரைஸ் வாங்கிட்டு போறாரு. Congratulations Marisharan. Congratulations Ajith Kumar. சங்கம் சகாவின் சார்பில் அவருக்கு இன்னொரு பரிசு இருக்கு.